அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 11/4/2024, பங்குனி மாதம் 29ஆம் தேதி, சோபக்கிருது வருடம் வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா திருதியை திதி பகல் 3:03 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரவு 1:38 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. கார்த்திகை விரதம் இன்றைக்கி உகந்ததாக இருக்குது. முருக வழிபாடு நல்லது தரும். இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. குளிகை வந்து காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 12:30லேருந்து 1:30க்கும் மாலை 6:30லேருந்து 7:30 வரைக்கும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 6 மணிக்கு இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கன்னிராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, சாமி கும்பிட்றதுக்கு, சமையல் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு, அதாவது சூளை அந்த மாதிரி கட்ட, தீயிட, அதே மாதிரி கடன் கொடுக்கறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சுரங்கமட்ட ஏற்ற நாளாக இருக்குது. திருதியை திதியில் இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பாட்டு, இசை அந்த மாதிரி அழகு கலை வேலைகள் செய்கிறது, வீடு கட்ட துவங்குதல், அதுக்கப்புறம் குடி புகுதல் சிறந்ததாக இருக்கும். இப்போது கிரக நிலைகளை எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியில் சந்திரனும் குருவும் இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் சனியும் செவ்வாயும் இருக்காங்க. மீன ராசியில் ராகுவும் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. புதன் வந்து வக்கர நிலையில் இருக்காங்க. கிரக நிலையில் பொறுத்தளவுக்கு ஒரு சுமாரான நாளாக தான் இருக்குது. பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு சிநேகிதம், மிதுன ராசிக்கு நடுக்கம், கடக ராசிக்கு ஆதரவு, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு பந்தயம், துலாம் ராசிக்கு ஜெயம், விருச்சிக ராசிக்கு புகழ்ச்சி, தனுசு ராசிக்கு செலவு, மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு கோபம், மீன ராசிக்கு சுகம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற இவ்வளோ நாள் இருந்த நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி நல்லது நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக இருந்த நெருக்கடிகள் விலகிறதுக்கும் உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட சுமூக வரவு ஏற்படும். அதனால் உங்களோட வேலைகள் சுமூகமாக நடக்கும். இன்றைக்கி வந்து முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். அது இல்லாமல் உங்கள்கிட்ட கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு மாதிரி பயம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பார்த்துக்கிறதுக்கு தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சின்ன சின்ன தவறுகள் நடக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளும் எளிதாக நடைபெறும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போத பிரச்சனை ஏற்படுற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அந்த தடுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பேசும்போத கவனமாக பேசுகிறது, இல்லைன்னா பேசுகிறத தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிரிச்சுக்கிட்டே கொண்டு போயிட்டீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பயனுள்ள வகையில் செலவு இல்லை, விரைய செலவுகளாக இருக்குது. நிறைய பணம் இருந்தாலும் தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை இன்றைக்கி வீட்லேயோ வெளியிலையோ சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எடுக்கிற முயற்சிகளை கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் விஷயமாக எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து பெரிய மனிதர்களால் நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் எண்ணம் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களை பொறுமையாக செய்கிறது நல்லது. கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். நெகட்டிவ் தாட்ஸை குறைக்கிறதுக்கு இசை கேட்டிங்கன்னா, இல்லைன்னா சினிமாவுக்கு போனீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது உங்களுக்கு கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி லீவுங்கிறனால உங்களோட வேலைகளை பிளான் பண்ணி சீக்கிரம் செஞ்சு முடிக்கிறதுக்கு பார்க்குறது நல்லது. மாலையில் சந்தோஷமாக பசங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போக முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில சச்சரவு ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் துணைக்கிட்ட கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி வீட்டில் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட வரவுக்கும் செலவுக்கும் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுனால ஸ்டேபிளான ஒரு பணம் கையில் இல்லை. அதனால் செலவுகளை இன்றைக்கி கண்டிப்பாக கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விதமான கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். முடிஞ்சால் ரொம்ப எரிச்சல் இருந்தால் மருத்துவரை அணுகிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை சமாளிக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடன்கள் வாங்குற மாதிரி சூழ்நிலை உருவாகும். தொழிலில் மந்தமான நிலை இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகளில் குடும்பத்தினர் உறுதுணையாக இருப்பாங்க. இருந்தாலும் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட சுய வளர்ச்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியான அணுகுமுறை இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. மனசை ஒருநிலைப்படுத்த தியானம் செய்கிறது இன்றைக்கி நல்ல ஒரு பலன் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம் உற்சாகப்படுத்துகிற நிலையில் இல்லை. கூட வேலை செய்கிறவங்களும் சரி, கீழே வேலை செய்கிறவங்களும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு இல்லாமல் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்களே எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து கொண்டு போகிறது இன்றைக்கி வேலையை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலை இல்லை. கொஞ்சம் நெகட்டிவான தாட்ஸ், நீங்கள் உங்களோட நெகட்டிவான பேச்சு துணைக்கிட்ட எரிச்சலை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறத இன்றைக்கி தவிர்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முடியும். பிரச்சனைகளை பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குறைவாக தான் இருக்குது. ஆனால் பண இழப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. தொலைச்சிட்டு தேட வேண்டாம். அதுக்கு பதிலாக ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சலும் பதட்டம் காரணமாக தோள்பட்டை இருந்தால் கணுக்கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இன்றைக்கி நாள் அமையும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்க இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தொழில் சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட சுய முயற்சி மூலிமா பல வெற்றிகளை பார்க்க முடியும். அதே சமயத்தில் சில சமயம் நீங்கள் செய்கிற செயல்களில் திருப்தி இல்லாத நிலை இருக்கிற மாதிரி நீங்களே உணரக்கூடிய நாளாக இருக்குது. உங்களை நீங்களே நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட வளர்த்துக்கிட்டு உங்களையே நீங்கள் மோட்டிவேட் பண்ணிட்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தொழிலில் நல்லாவே இருக்குது. சொன்ன நேரத்துக்கு நீங்கள் எல்லாத்தையும் உங்களோட வேலையும் தொழிலையும் செய்ய முடியும். மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் துணைக்கிட்ட நல்ல ஒரு பயனுள்ள வகையில் பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் உறவினர்களோட சந்திப்பு உங்களோட எதிர்காலத்தை பற்றி நீங்கள் திட்டமிடுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. துணைக்கூடமும் இன்றைக்கி நாள் இனிமையாகவே போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள காரியங்களுக்காக உங்களோட பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிற பணம் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே இன்றைக்கி நாளில் செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளை வந்து இனிமையாகவும் கழிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். நண்பர்களோட ஆலோசனைகள் வியாபாரத்தில் நல்ல பலன்களை தரும். திருமண சுப முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். தெய்வ தரிசனத்துக்காக வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வங்கி சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்கள் கிட்ட இருக்கிற ஆர்வம் காரணமாக உங்களோட செயல்களை விரைவாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட நலனுக்காக பயனுள்ள முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி போதுமான மன ஆற்றல் உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. திடமான முடிவுகளை இன்றைக்கி அது எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்க இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறப்பு தனித்திறமை காரணமாக உங்களோட வேலையை சிறந்த முறையில் செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைக்கு உங்களோட செயலுக்கு இன்றைக்கி வந்து அங்கீகாரம் நல்லாவே இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். வேலையும் எல்லாமே சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்களை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்லிணக்கத்தையும் அன்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி நாள் வந்து சந்தோஷமாக போகிறதுக்கு, உணர்வுபூர்வமாக போகிறதுக்கு நாள் நல்லபடியாக பயன்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான வரவு இருக்குது. அதே மாதிரி அதிகமான பணத்தை சேமிக்கிறதுக்கு முடியும். எப்படின்னா செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் இன்றைக்கி நாளை உங்களுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியை காரணமாக உங்ககிட்ட ஆரோக்கியம் உற்சாகத்தோட நாளை கொண்டு போவீங்க. துடிப்பாக நாளாக இருக்கும். சந்தோஷமான நாளை இன்றைக்கி கழிக்க முடியும். நாளை முழுக்க உங்களால் இனிமையாக கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் சின்னதாக தடைகள் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமான பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க மூலிமா கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த இழுபறி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்து இன்றைக்கி வந்து நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். உங்ககிட்ட இன்றைக்கி கவலையும் பாதுகாப்பற்ற உணர்வும் இருக்கிற மாதிரி இருக்குது. நெகட்டிவ் எண்ணங்களை வளர்க்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை வந்து சாதகமாக இருக்கிறதுக்கு சில நீங்களே உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. உதாரணமாக இன்றைக்கி நாளை நான் சாதகமாக பயன்படுத்திக்குவேன், அதிகமான சாதிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குன்ற மாதிரி உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட தைரியமும் நேர்மறையான எண்ணமும் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்படுற தடைகளை எதிர்கொண்டு சமாளிக்கிறதுக்கு இன்னைக்கு உங்களால் முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணையை நம்ப வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குறைந்த அளவே இன்றைக்கி பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இல்லைன்னா விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீர் இல்லைன்னா வெயில் சம்பந்தமான தொண்டை எரிச்சலுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை வெளியிலையோ வீட்லேயோ சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் அமைதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் இருக்கவங்களோ இல்லை பெரியவங்க கிட்ட இன்றைக்கி வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணங்களுக்கு இன்றைக்கி வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ கவனமாக இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். அலைச்சலும் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி நாளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கோயிலுக்கு போகிறது, பிரார்த்தனை செய்கிறது, அந்த மாதிரி சில காரியங்களை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் நீங்கள் செய்கிற செயல்கள், வேலைகள் உங்களோட நாளை வந்து சாதகமாக கொண்டு போக முடியும். நேர்மறையான பலன்களை அடைய முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த பழைய பிரச்சனைகள் காரணமாக தேவையில்லாத கருத்து வேறுபாடு இல்லைன்னா வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது துணைக்கிட்ட. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறையை, விஷயங்களை லேசாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவினங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவலையாக இருக்கும், பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் சாந்தமாக இருக்கிறது நல்லது. தீவிரமாக எந்த ஒரு எண்ணமும் வேண்டாம், உணர்ச்சி வசப்படவும் வேண்டாம். அந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா சில நல்ல பாதகமான விளைவுகள் ஆரோக்கியத்தில் ஏற்படும், கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு செயலையும் முழு ஈடுபாடோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்தில் வெளியூர் பயணங்களால் முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாக இருக்குது. வியாபாரத்தில் சின்ன மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல லாபம் ஏற்படுவதற்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி சிறப்பான பண வரவால் கடன்கள் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து மனசளவில் சுதந்திரமான மனநிலையில் இருப்பீங்க. உங்களோட விருப்பங்கள் இன்றைக்கி நிறைவேறும். நீங்கள் எடுக்கிற முடிவு இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக அமையும். நாளை வந்து திடமான எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பலனுள்ள நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழிலில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட திறமைகள் உங்களோட மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். அதனால் நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான உயர்வு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு உண்டான வாய்ப்பு இன்றைக்கி அமையும். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி காதல் வயப்படுற மாதிரி அணுகுமுறை உங்கள்கிட்ட இருக்கும். அது துணைக்கிட்ட நல்ல உறவை மேம்படுத்தும். அதே மாதிரி துணையையும் நம்ப தகுந்த வகையில் இன்றைக்கி நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும்.
பணத்தை பொறுத்தவரை இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரவு இருக்குது. முக்கியமான முதலீடுகளுக்கு இன்றைக்கி வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடுகள் இன்றைக்கி எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நாள் முழுக்க சந்தோஷமாக உங்களோட மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சந்தோஷமாக நாளை கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் மன மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வந்து சேரும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்குகிற எண்ணம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி வந்து வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை வந்து சேரக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி மறக்க முடியாத நாளாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் நினைக்கிற காரியங்களை ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அமைத்து அதே மாதிரி அதை வெற்றி காணவும் முடியும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள், நீங்கள் செய்கிற வேலைகள் எல்லாமே நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகைகளை பெறக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நேர்மையான அணுகுமுறை துணைக்கிட்ட நல்ல புரிதலை ஏற்படுத்தும். நல்ல உறவையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உண்டாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாளை வந்து துணையோட வெளியில் போய் நேரத்தை கழிச்சிங்கன்னா சந்தோஷமான நாளாக இன்னும் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட செலவுகள் இன்றைக்கி கட்டுக்குள்ளே இருக்கிறனால சுதந்திரமாக நீங்கள் உங்களோட பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான பணத்தை இன்றைக்கி சேமிக்கிறது பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல விதத்தில் பராமரிக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கிட்ட இருக்கிற ஆற்றல், அதே மாதிரி திடமான சந்தோஷமான மனநிலை இன்றைக்கி ஆரோக்கியத்திலையும் நல்லா வெளிப்படுத்தும். ஆக மொத்தம் நாள் வந்து முழுக்க சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் எதிர்பாராத விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட வீண் பிரச்சனைகள் ஏற்படும். சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பணப்பற்றாக்குறையை தவிர்க்க முடியும். தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாராத உதவிகள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள்வது அவசியமாக இருக்கும். மன எழுச்சிக்கு இடம், அதாவது மனசை வந்து தளர விடாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. நீங்கள் செய்கிற அணுகுமுறைகளில் எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக செய்யாதீங்க. எல்லாத்தையும் சிந்திச்சு செய்கிறது நல்லது. முடிஞ்சால் தியானம் செய்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அமைதியான முறையில் உங்களோட வேலையை செஞ்சீங்கன்னா, அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்கள அனுசரிச்சுக்கிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட துணைக்கிட்ட சின்னதாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்கள் துணைவி பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்தை ஒத்துக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மகிழ்ச்சி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெருசாக பிரச்சனையை வளர்க்காம அமைதியாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது. வீட்டை சரி செய்கிறதுக்காக சில செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பார்த்து தேவையான விஷயத்துக்கு கடன் வாங்குங்க. அதிகமாக கடன் வாங்கி கஷ்டத்தில் மாட்ட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்மந்தமாக தொண்டை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியான மனநிலையில் இன்றைக்கி அவசியமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பசங்க வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். எடுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கி வெற்றி பெறதுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது மூலிமா சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பால் இன்றைக்கி சில அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி வந்து உங்களோட விருப்பங்கள் நிறைவேற வகையில் நீங்கள் செயல்களை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல பலனை தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாது. கூட வேலை செய்கிறவங்களும் இருந்த ஆதரவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அன்பான அந்யோன்யமான நாளாக இல்லை. துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். சில சிக்கல்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட உட்காந்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா விலகி நிற்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். தேவையில்லாமல் பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவுன்னு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்படும். இன்றைக்கி வந்து திறமையாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா பண இழப்போ இல்லைன்னா விரயமோ அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. அம்மாவோட உடல்நலத்துக்காக கொஞ்சம் பண செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்தை பார்க்கறது நல்லது. ஆக மொத்தம் இந்த நாளில் கொஞ்சம் கவனமாக நாளை கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும் எல்லா விஷயத்துலேயும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி என்ன, மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும். சுப காரியங்கள் இன்றைக்கி கை கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழில் ரீதியாக லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நல்ல ஒரு திட்டமிட்டும் உறுதியோடவும் நீங்கள் செயல்பட வேண்டியதாக அவசியமாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம், நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம் சாதகமான சூழல் தான் இருக்குது. குறைஞ்ச நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை விரைவாக செஞ்சு முடிக்க நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட மேலதிகாரிகள் இல்லைன்னா கஸ்டமர்களோட கவனத்தை இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு வருமானமும் லாபமும் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி தெளிவான மனநிலை காரணமாக துணைக்கிட்ட நேரம் செலவழிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறதோ இல்லைன்னா வெளியில் போய் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ இன்றைக்கி நல்லதாக இருக்கும். அதே மாதிரி சுமூகமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட தேவையான அளவுக்கு பணம் இருக்குது. பயனுள்ள நோக்கங்களுக்காக இன்றைக்கி பணத்தை செலவு செய்வீங்க. உதாரணமாக கோயில் இல்லைன்னா முதலீடு அந்த மாதிரி செய்கிறனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்தி ஏற்படும். சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான ஆரோக்கிய மனநிலை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கிறனால உங்களோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய வியூஸ் வந்ததுன்னா நிறைய வீடியோஸ் போட முடியும். குறிப்பாக அடுத்து வர குரு பெயர்ச்சி பலன் ரெடி ஆகிட்டுருக்கு, அதுவும் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.